நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
திருமண மேடையில் சண்டை சச்சரவு காரணமாக தாலி கட்டுவதற்கு முன்பு கடைசி நேரத்தில் திருமணமே நின்ற சம்பவங்கள் நிறைய நடந்துள்ளன. ஆனால் தாலி கட்டுவதற்கு 1 மணி நேரத்திற்கு முன்பு மணப்பெண்ணே கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்ட திகில் சம்பவம் குஜராத்தில் அரங்கேறியிருக்கிறது. குஜராத் மாநிலம் பாவ்நகர் பகுதியைச் சேர்ந்தவர் 26 வயது இளைஞர் சாஜன் பரையா. இவர் சோனி ராத்தோடு என்ற 22 வயது இளம் பெண்ணை காதலித்து வந்தார். இருவரும் கடந்த 1.5 ஆண்டுகளுக்கு முன்பு தனியாக அறையெடுத்து திருமணம் செய்யாமலேயே லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பில் இருந்து வந்திருக்கிறார்கள். பின்னர் காதல் விவகாரம் குறித்து இரு வீட்டாருக்கும் தெரிய வந்த நிலையில் அவர்கள் மறுப்பு தெரிவிக்காமல் திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்திருக்கிறார்கள். அதன்படி சாஜன் சோனி இருவருக்கும் கடந்த 14ஆம் தேதி திருமணம் நடைபெற இருந்தது. இதனால் காதலித்தவரையே திருமணம் செய்து கொள்கிறோம் என காதலர்கள் இருவரும் அளவற்ற மகிழ்ச்சியில் இருந்திருக்கிறார்கள். திருமணம் மணமகள் சோனியின் வீடான பாவ்நகரில் நடைபெற இருந்தது. காலையிலேயே திருமணத்திற்காக ஒப்பனைகள் எல்லாம் செய்த மணமகள் சோனி மெஹந்தியில் சாஜன் என தனது காதலின் பெயரை ஒரு கையிலும் மற்றொரு கையில் I love Sajan என டாட்டூவும் போட்டிருக்கிறார். திருமணம் நடைபெறுவதற்கு 1 மணி நேரத்திற்கு முன்பு திருமணத்திற்கு வாங்கிய சேலை குறித்து சாஜனுக்கும் சோனிக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. அப்போது அந்த வாக்குவாதம் பணம் மற்றும் திருமண செலவுகள் குறித்து மாறியுள்ளது. இருவருக்கும் வாய்த்தகராறு ஏற்பட்ட நிலையில் கோபம் தாங்க முடியாத மணமகன் சாஜன் அருகில் இருந்த இரும்பு கம்பியால் மணமகளின் தலையில் ஓங்கி அடித்துள்ளார். அப்போது ஆத்திரம் தீராத அவர் மணமகளின் தலையை பிடித்து சுவரில் ஓங்கி இடித்ததாக சொல்லப்படுகிறது. இதில் இரத்த வெள்ளத்தில் மணமகள் சோனி மயங்கி விழுந்துள்ளார். பின்னர் சாஜன் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார். மணமகள் இரத்த வெள்ளத்தில் கிடப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்த உறவினர்கள் உடனே ஆம்புலன்ஸ் மூலம் மணமகளை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். ஆனால் அவரை பரிசோதித்த மருத்துவர் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தார். இந்த சம்பவம் குறித்து அறிந்த கங்கா ஜலியா பகுதி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். மேலும் தப்பித்து ஓடிய சாஜனை போலீசார் தீவிரமாக தேடி வருகிறார்கள். இது தொடர்பாக போலீஸ் துணை கமிஷனர் RR Sindal, Ganga Jaliya காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் கொலை நடந்திருக்கிறது. சோனியும் சாஜனும் காதலித்திருக்கிறார்கள். இருவரும் திருமணத்திற்கு முன்பாகவே ஒன்றாக வாழ்ந்தனர். அதன் பிறகு திருமணம் செய்ய முடிவு செய்தனர். ஆனால் திருமணத்திற்கு முன்பாக காலையில் இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டதில் சோனி கொல்லப்பட்டுள்ளார். தலைமறைவாக உள்ள சாஜனை விரைவில் கைது செய்வோம் என தெரிவித்தார். தாலி கட்டுவதற்கு 1 மணி நேரத்திற்கு முன்பு மணமகள் கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்ட சம்பவம் உறவினர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.